பிரபல நடிகர் karthi அவர்கள் விபத்துல சிக்கி உயிருக்கு போராடி இருந்திருக்கிறாரு. surya அவர்களினுடைய இந்த முடிவுக்கு இதுதான் காரணமா அப்படின்னு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்னன்னு நம்ம வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகர் sivakumarஇன் இரு மகன்களும் இன்று தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருக்காங்க. surya, karthi இருவருக்கும் பல லட்சம் ரசிகர்கள் இருப்பதை நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்குவோம். நம்ம நடிகர் surya சினிமாவை தாண்டி பலரும் பல உதவிகளை செய்து வருகிறாரு. சில விஷயங்கள் அதில் வெளியே தெரிந்தாலும் கூட பல விஷயங்கள் தெரியாமல் போயிடுது. அப்படி நமக்கு இதுவரை தெரியாத surya செய்த ஒரு நல்ல விஷயத்தை பிரபல பாடகர் கிருஷ் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. சிங்கம் த்ரீ படத்தின் படப்பிடிப்பை முடித்துவிட்டு நானும் surya அண்ணனும் ஒரே காரில் போனோம். அப்போது தெருவில் ஒருவர் விபத்தில் தலையில் பலத்த காயத்துடன் அடிபட்டு கிடந்தார். அவரை சுற்றி மக்கள் பலரும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உதவி எதுவுமே செய்யவே இல்லை. உடனடியாக கார்ல இருந்து இறங்கி அடிபட்டு கிடந்தவரை தனது காரில் ஏற்றிக்கொண்டு மருத்துவமனைக்கு அழைத்துட்டு போனாரு surya. அவரை காப்பாற்ற முடிந்தது. நான் இப்படி ஒரு உதவியை செய்திருக்க மாட்டேன் யோசிப்பேன். ஆனா surya அண்ணா செஞ்சாரு. அப்படி அண்ணா என்று அவரிடம் நான் கேட்டேன், எதற்காக இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டேன். அதற்கு surya அளித்த பதில், அப்படி நினைத்திருந்தால் என் தம்பி இன்று உயிருடன் இருந்திருக்க மாட்டான்னு சொன்னாராம். ஆமா, suryaவினுடைய மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோம்னா பருத்திவீரன் திரைப்படத்தின் மூலமாக நடித்த நடிகரும் அதே போல sivakumar அவர்களினுடைய இரண்டாவது மகனுமான karthi அவர்கள் கல்லூரியில படித்து வந்தப்போ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கு. அந்த விபத்துல karthiயின் தலையில அடிபட்டு தெருவில் கிடந்திருக்காரு. அப்போது ஒருவர் இந்த பையனை பார்க்க sivakumar மகன் போல் உள்ளதேன்னு உடனடியாக karthiயை மருத்துவமனையில அனுமதிச்சு உயிரை காப்பாற்றியிருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு karthi உயிரோட இருக்கிறாரு அப்படின்னு அவர் சொன்னாராம். இப்ப இந்த தகவலை பாடகர் கிருஷ் அவர்கள் சமீபத்திய பேட்டியில பகிர்ந்திருக்கிறாரு. இப்ப ரசிகர்கள் surya அவர்களை மேலும் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் உண்மை. இது ஒரு புறம் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம பத் அதை பத்தி பேசுறதுக்கே ரொம்பவே வெட்கப்படுவோம். இங்க அப்படிதான் மனைவிகளை வந்து பார்த்தோம்னா கைமாற்றும் ஒரு வினோத பார்ட்டி இருக்கான். சென்னை கோவையை அதிர வைத்த சம்பவம் தான் அது. சென்னையில இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு விசித்திர நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில பணக்காரர்கள் மட்டும் கலந்துக்கிட்டாங்க. தங்கள் மனைவியுடன் ஜோடியாக இந்த நிகழ்வில் பங்கெடுப்பாங்க. குலுக்கல் முறையில மனைவியை தேர்ந்தெடுப்பது மட்டும் இல்லாம அவர்களுடன் அன்று இரவு முழுவதும் உல்லாசமாக இருப்பாங்களாம். ஜோடிகளை மாற்றி விளையாடும் இந்த விசித்திர விளையாட்டு தமிழக மக்களை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருந்துச்சு. இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்ததை தொடர்ந்து இது தொடர்பாக பலரையும் போலீசார் கைது செய்தாங்க. மனைவிகளை மாற்றும் இந்த விளையாட்டு இன்னும் முடிந்த பாடில்லையா. ஈசிஆர்ல பண்ணை வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து ரகசியமாக பார்ட்டி நடத்தி ஜோடிகளை மாத்திக்கிறாங்களாம். சென்னையை தொடர்ந்து கோவை சரவணம்பட்டியில் இது போன்ற சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கான். போலீசார் விசாரணையை தொடங்கிய போது இதற்கெல்லாம் காரணம் ஒரு பெண் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. கேரளாவிலும் இப்படிதான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல மனைவிகளை மாற்றிக்கொள்ளும் வினோதம் நடந்துச்சு. கேரளா மட்டும் இல்லாம வெளிமாநிலங்களை சேர்ந்த ஆயிரம் தம்பதிகள் இதில் உறுப்பினர்களாக இருக்காங்களாம். திருமணம் ஆகாதவர்களும் இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறாங்க. இப்படி கல்யாணம் ஆகாதவர்கள் மாற்றான் மனைவியுடன் ஜாலியாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு கூடுதல் பணம் வசூலிக்கப்படுமா? இதில் சிக்கிய ஒரு பரிதாப பெண் தன்னுடைய கணவர் மீது போலீசில் புகார் அளித்த போதுதான் இந்த சம்பவம் வெளி உலகத்திற்கு தெரிய வந்திருக்கு. இரண்டு நாளைக்கு முன்னாடி பெங்களூர்ல இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கான். பொதுமக்களை அதிர வைத்த இது போன்ற சீர்கெட்ட கலாச்சாரங்களை ஆரம்பத்திலேயே வெட்டி சாய்க்கணும் அப்படின்றதான் சமூக ஆர்வலர்களினுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கு. உண்மையிலேயே இந்த விஷயங்களெல்லாம் அதே போல் இதை செய்யக்கூடியவர்கள் என்ன செஞ்சு திருத்துறதுனே தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இது போன்ற விஷயங்களை பற்றின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.